வணக்கத்திற்குரிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் தீரனின் இனிய வணக்கம். எந்த ஒரு கருத்தியலாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் இரண்டு விதமான அணுகுமுறையில தான் அணுகுறோம். ஒன்று தர்க்கபூர்வமான அணுகுமுறை, இன்னொன்று தர்மபூர்வமான அணுகுமுறை. தர்க்கபூர்வமான அணுகுமுறையில பிரச்சனையை நாம் அறிவு வழியாக பார்க்குறோம். இந்த முறையில கோணலான நியாயம் கிடைக்குமே தவிர ஒருபோது தீர்வு கிடைக்கவே கிடைக்காதுங்க. தர்மபூர்வமான அணுகுமுறையில அன்பின் வழியா பிரச்சனைக்கு தீர்வை உணர்வோம். இந்த முறையில அன்பு, கருணை எல்லாமே இருக்கும். ஆனா தர்க்க ரீதியிலான அறிவு கொஞ்சமும் இருக்காது. இந்த ரெண்டு விதமான அணுகுமுறைகளுடைய தன்மையை தான் ஒரு கதை மூலமா இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்துல சோமான்னு ஒரு இளைஞன் தன்னுடைய அம்மா, அப்பா, மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரான். மகிழ்ச்சியா சென்று கொண்டிருந்த சோமாவுடைய வாழ்க்கையில விதி விளையாடுது. இதனால சோமாவுடைய அப்பா திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிடுதாரு. இந்த சோகம் தாங்க முடியாம சோமா கதறி அழுகுறான். உடனே அக்கம் பக்கத்துல இருந்த பெரியவங்கெல்லாம் ஓடி வந்து சோமாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அப்ப கவலைப்படாத சோமா, உங்க அப்பா இறந்தா என்ன, நாங்கெல்லாம் இல்லையா, உனக்கு அப்பா மாதிரி இருக்கோன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சோமாவும் ரொம்ப ஆறுதல் அடைகிறான். இப்படி இருக்கையில சில வருடம் கழிச்சு சோமாவுடைய அம்மாவும் இறந்து போயிடுதாங்க. இப்பவும் சோமா தன்னுடைய வீட்டு வாசல்ல இருந்து அழுகுறான். அப்ப அங்க இருந்த பெரியவங்க மற்றும் மூதாட்டிலாம் ஓடி வந்து சோமாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அப்போ கவலைப்படாத சோமா, நாங்க எல்லாரும் உனக்கு அம்மா மாதிரி தான், நீ உங்க அம்மா இறந்ததுக்கு கவலைப்படாதன்னு ஆறுதல் சொல்றாங்க. இதையும் கேட்ட சோமா ஒரு வழியா சமாதானம் ஆகுறான். இதுக்கு அப்புறமும் பட்டக்காலிலே படும் கெட்டக்குடியே கெடுங்கிற மாதிரி சோமாவுடைய மனைவியே திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிடுதாங்க. இதனால சோமா சத்தம் போட்டு கதறி அழுகுறான். வீட்டு வாசல்ல அழுது புலம்புதான், உருளுதான் கிடந்து. இப்பவும் பெரியவங்க மூதாட்டிலாம் வந்து ஆறுதல் சொல்றாங்களே தவிர சோமாவுடைய மனைவி வயசுல உள்ள பொண்ணுங்கள்லாம் யாருமே ஆறுதல் சொல்ல வரவே இல்லை. ஆறுதல் சொல்ல வராதது மட்டும் இல்லாம சோமா மனைவி வயசுல உள்ள பொண்ணுங்கள்லாம் தன்னுடைய வீட்டு வாசல்கள் உள்ள ஜன்னல்ல இருந்து சோமாவோட எப்படி அழுகுறான்னு அங்க இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதனால கோமா சோமா ரொம்ப கோபமாயிருதான். என்னடா இது உலகம், எங்க அப்பா இறந்த போது எல்லா பெரியவங்களும் ஓடி வந்து உனக்கு அப்பா மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. எங்க அம்மா இறந்தப்போ எல்லா பெண்களும் வந்து மூதாட்டிகள்லாம் வந்து அம்மா மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
இப்போ என் மனைவி இறந்துட்டாங்க. என் மனைவி வயசுல உள்ள பொண்ணுங்க யாருமே இங்க வந்து என்கிட்ட வந்து ஒருத்தியாவது வந்து உன் மனைவி மாதிரி நான் இருக்க கவலைப்படாதுன்னு ஒரு வார்த்தை யாராவது சொல்றீங்களா? நீங்களா பெண்கள் தானா அப்படின்னு சொல்லி கடுமையா அவன் வீட்டு வாசல்ல இருந்து அந்தந்த வீட்டு ஜன்னல்ல மறைஞ்சிருக்கிற பெண்களை பார்த்து கடுமையா திட்டுறான், கோவப்படுறான். இதுதாங்க தர்க்க புத்தி. சோமாவுடைய பிரச்சனையை தர்க்க முறையில நம்ம பார்த்தா சோமா நினைக்கிறது சரிதான், நியாயம்தாங்கிற மாதிரி தோணும். அப்படிதான் தர்க்க புத்தி சிந்திக்கும். ஆனா சோமா கோபப்படுறது மிகப்பெரிய தப்புங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, கருத்தியலா இருந்தாலும் சரி, செயல்பாடா இருந்தாலும் சரி, நம்ம தர்மபூர்வமா அன்பின் வழியாகத்தான் அதை அணுகணும். அப்பந்தான் எந்த ஒரு பிரச்சனைக்கும் நியாயமான தீர்வு கிடைக்கும். அதோடு மட்டும் அல்லாம நம்ம தர்மபூர்வமான அணுகுமுறையில கையில எடுக்கையில நம்மளை சுத்தி உள்ள உறவுகள்லாம் மேம்படும், நமக்கும் மன அமைதி கிடைக்கும். தர்க்கபூர்வமான சிந்தனையிலேயே இருந்தா ஒரு மனிதன் ஒண்ணு கடந்த காலத்துல இருப்பான், அப்படில்லாட்ட எதிர்காலத்துல இருப்பானே தவிர இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்துடைய வாழ்க்கையை தவற தவற விடுவான். தர்க்க புத்தி அப்படித்தான் சிந்திக்கும். தர்க்க புத்தியில உள்ளவங்க யாருமே மன நிம்மதி இல்லாம மன அமைதி இல்லாம ஒண்ணு கடந்த காலத்துல இருப்பாங்க, இல்ல எதிர்காலத்துல இருப்பாங்களே தவிர நிகழ்காலத்துல அந்த நொடிக்கான வாழ்க்கையை வாழவே மாட்டாங்க. இதுதான் தர்க்க புத்தியோடைய மிகப்பெரிய பலவீனம். இதனால எல்லா நிலைகளிலும் நம்ம உறவுகள் மேம்பட அன்போடு இருக்க எந்த நிலையிலும் நாம தர்மபூர்வமான அணுகுமுறையில தான் கையில எடுக்கணும். அதுதான் நியாயமான தீர்வும் கிடைக்கும், பிரச்சனைக்கு ஒரு மிக சுமூகமான தீர்வும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். இது உங்கள் தீரனின் குரல்.